தரணி எங்கும் நிறைந்திருக்கும் ரிஷபராசி தமிழ் நண்பர்களே, இனிய காலை வணக்கம். நாம் இந்த ரிஷபம் டுடே ராசிபலன் சேனல் வழியாக தினமும் தனித்துவமாக ரிஷபராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான பலன்கள் வேண்டுமென்றால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், நீங்கள் செக் செய்து கொள்ளுங்கள்.
இன்றைய தினம் 29.06.2021 செவ்வாய்க்கிழமை.
இன்றைய தினம் நமது ரிஷபராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
கேந்திரஸ்தானமாகிய 10ஆம் இடத்திலே குருவும் சந்திரனும் ஒன்றாக இணைந்துள்ளனர். ராசி அதிபதியும் கலஸ்திர ஸ்தானாதிபதியும் ஒன்று சேர்ந்து 3ஆம் இடத்தில் உள்ளனர். இன்றைய தினம் நீங்கள் மிகப்பெரிய கடினமான வேலைகளை கூட மிகச் சுலபமாக செய்து விடுவீர்கள். நீங்கள் எதிர்பார்க்கும் காரியங்கள் அனைத்திலும் இன்று உங்களுக்கு சாதகமான முடிவுகள் கிடைக்கும். தெளிவான சிந்தனையும் சிறந்த மனோதைரியமும் இன்று உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். உங்கள் வாழ்க்கை துணையின் உடல் நலனில் நீங்கள் இன்று அதிக கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். உங்களது தனித்திறமையால் மற்றவர்களால் செய்யவே முடியாது என்று ஒதுக்கப்பட்ட அனைத்து காரியங்களையும் நீங்கள் செய்து முடித்து வெற்றிகரமாக உங்களது புகழை பெறுவீர்கள். உங்கள் வாழ்க்கையில் புதிய முன்னேற்றத்தை அடைய நீங்கள் ஒரு புதிய பாதையை இன்று கண்டுபிடிப்பீர்கள். உங்களது அலுவலகத்தில் இன்று பாராட்டுகளை நீங்கள் அள்ளுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும். அத்தியாவசியமான பொருட்களை நீங்கள் இன்று வாங்கி சேர்ப்பதில் ஆர்வம் காட்டுவீர்கள். பொருளாதாரத்தில் இன்று சிறப்பான முன்னேற்றத்தை நீங்கள் அடைவீர்கள். தொலைபேசி வழியிலான ஒரு தகவல் இன்று உங்களது முன்னேற்றத்திற்கு மிகவும் உறுதுணையாக இருக்கும். திருமண தடை நீங்கி திருமண வயதுடையவர்களுக்கு அனைவருக்கும் திருமணம் நிச்சயதார்த்தம் போன்ற தேதி குறிக்கக்கூடிய நல்ல யோகமான நாள் இன்று. இதுவரை நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலுக்கு ஆதரவு தந்து ஒத்துழைப்பு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திக் கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் பட்டனை அழுத்த உதவும். இதனால் எங்களுக்கு சிறந்த ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நமது ரிஷபராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மிகவும் முக்கியமான ஒரு அனுபவம் கிடைக்கும். அது இனிமையான அனுபவமாக, வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு அனுபவமாக இருக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதியதாக வீடு, மனை போன்ற அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் கைகூடி வந்துள்ளது. உங்களது இல்லத்தில் சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கான ஒரு பேச்சுவார்த்தைகள் இன்று நடைபெறும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நல்ல லாபங்கள் தொழிலில் கிடைக்கும். பண வரவுகள் இன்று அதிகரிக்கும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் லைட் பிரவுன். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 4.
நன்றி நண்பர்களே. நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலில் வரும் தினப்பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் அதனை ஷேர் செய்து மகிழுங்கள். உங்களின் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. எனவே நீங்கள் நேற்றைய தின ராசிபலன் உங்களுக்கு எவ்வாறு இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். எங்களது ஒரு மோட்டிவேஷனாக அது அமையும். நன்றி நண்பர்களே. மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.